ஒரு ஒன்றியத்தில் இருக்கிற ஒரு அமைச்சர், ஆஃப்டர் ஆல் ஒரு அமைச்சர், உனக்கு கொடுக்க முடியாதுன்னு ஒரு மாநில மக்களை பார்த்து சொல்கிற திமிர் இருந்ததுன்னா, ஒரு முதலமைச்சராக இருக்கிற தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர், நியமிக்கப்பட்டவர் இல்லை, தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர் உனக்கு பணம் கொடுக்க முடியாதுன்னு சொல்கிறதுக்கு அந்த திமிர் அவருக்கு வராதா? ஆக உங்கள் உங்களை பொறுத்தவரையிலும் வடக்கத்திக்காரர்கள் அவங்க நம்ம முதலாளிகள், நம்ம அவங்கக்கிட்ட கை கொட்டு ஜி உசூர் ஜி உசூர்னு சொல்லணும். அதானே நீங்கள் எதிர்பார்க்குறீங்க. நாங்கள் அப்படி மானங்கெட்டு வளரல, சாரி. அவன் என்ன முதலாளி எனக்கு? நீங்கள் சொல்கிறத பார்த்தா அவன் கொடுத்த இடத்துல நான் இருக்கிற மாதிரில இருக்குது. ஆரிய வந்தேரி அவன். இந்த நாட்டுக்கு அவனுக்கு என்ன சம்பந்தம்? அவன் சொல்லுவானா, ஓ முதல்வர் அப்படி பேசலாமான்னு கேட்குறீங்களா, உங்களுக்கு வெக்கமாக இல்லை? நம்ம முதல்வர் அவன் அப்படி பேசலாமான்னு இல்லை நீங்கள் கேட்டிருக்கு.
இல்ல, ஒரு மாநிலம் வரி கொடுக்க முடியாதுன்னு சொல்ல முடியாது. ஒன்றிய அரசு நினைச்சு ஆட்சியை கலைக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்கல்ல.
கலைச்சிட்டு போட்டுமே, ஆட்சியை தானே கலப்ப. அடுத்த அப்படி நீ வந்துடுவியா? உள்ளே விட்டுருவோமா? நீ என் கூட இருக்கிற, உனக்கு சாப்பாட்டுக்கு காசு கொடுக்க மாட்டேன், உன் பேரையே சொல்ல மாட்டேன், நீ எனக்கு சொந்தம்னு சொல்ல மாட்டேன். அப்புறம் நம்ம இருக்கிறதா இன்னும் இன்னும் இருக்கிறதா ஏன் நீங்கள் வந்து உயிரை விட்றீங்க? எனக்கு புரியல. இருக்கிறதுக்கான ஆதாரத்தை காட்டுங்க. நாங்கள் இன்னும் அந்த இந்திய ஒன்றியத்தில் தான் இருக்கோங்கிறதுக்கு ஆதாரத்தை காட்டுங்க. மொழி தெரியலையே.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் அரசியல் விமர்சகர் மருத்துவர் ஐயா காந்தராஜ் அவர்கள். வணக்கம் சார். மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கிட்டாதான் நிதி அப்படின்னு சொல்லி ஒன்றிய அரசு திட்டவட்டமாக சொல்லுது. பல்வேறு போராட்டங்கள் நடக்குது, வார்த்தை மோதல் நடக்குது. நேற்று முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சொல்றாரு, தமிழ்நாட்டிலிருந்து கொடுக்கக்கூடிய வரியை நிப்பாட்டுறதுக்கு எங்களுக்கு ஒரு நொடி போதும் அப்படின்னு சொல்றாரு. நீங்க உடனடியாக நிதியை விடுவீங்க அப்படின்னு சொல்றாரு. ஒரு எச்சரிக்கை துணியில சொல்றாரு. இது எப்படி சார் பார்க்குறது?
அது இன்றைக்கி நான் தான் நான் நிறையா தடவை சொல்லியிருக்கிறேன். ஏ ஏழாம் நூற்றாண்டுலேருந்து நடக்கிற ஒரு விஷயம். இருபத்தி ஆறாம் வருஷம் அடுத்த இன்னும் ஒரு பத்து மாதம்தான் இருக்குது தே தேர்தலுக்கு. அதுக்குள்ளார ஒரு கலவரத்தை உண்டாக்கி ஆக்கணும். அது பா பாஜகவினுடைய வழக்கமான ஒரு விஷயம். அதுக்காக பல பல்வேறு வகையில் உசுப்பி விட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ மும்மொழி கொள்கைன்னு சொன்னாக்க tamilnadu பொங்கி எழுன்னு தெரியும். அதை வச்சு ஒரு கலவரத்தை உண்டாக்கி பாருங்கள் சட்டம் ஒழுங்கு கெட்டு விட்டது இந்த இந்த ஆட்சி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பண்ணிவிட்டு அப்புறம் ஏற்கனவே இருக்கார் புதுசாக நியமிக்கப்பட்ட தேர்தல் ஆணையர், அவர் வந்து எல்லாம் மிச்ச வேலையெல்லாம் அவர் பார்த்துக்குவார்.
தமிழ்நாட்டிலிருந்து வரியை நிப்பாட்டுறதுக்கு ஒரு நொடி போதும்னு முதலமைச்சர் சொல்றதை எப்படி பார்க்குறது?
ஏன் சொல்லக்கூடாது? மும்மொழி கொள்கை கொடுக்க முடியாதுன்னு ஒரு ஒன்றியத்தில் இருக்கிற ஆஃப்டர் ஆல் ஒரு மினிஸ்டர் சொல்லுவோம், ஒரு சீஃப் மினிஸ்டர் சொல்லுவோம், உனக்கு பணமே கொடுக்க மாட்டேன்னு சொல்லும்போது நான் கொடுக்க மா நான் என்கிட்ட வாங்க முடியாதுன்னு சொல்ல முடியாது கூடாதா? உங்களுக்கு அந்த உணர்வு இல்லையா? புரியலையே. ஒரு ஒன்றியத்தில் இருக்கிற ஒரு அமைச்சர், ஆஃப்டர் ஆல் ஒரு அமைச்சர், உனக்கு கொடுக்க முடியாதுன்னு ஒரு மாநில மக்களை பார்த்து சொல்கிற திமிர் இருந்ததுன்னா, ஒரு முதலமைச்சராக இருக்கிற தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர், நியமிக்கப்பட்டவர் இல்லை, தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர் உனக்கு பணம் கொடுக்க முடியாதுன்னு சொல்கிறதுக்கு அந்த திமிர் அவருக்கு வராதா?
அவ்வளோதான். தமிழ்நாட்டுக்கிட்ட வந்தீங்கன்னா வாங்கி கட்டிக்குவேன், அவ்வளோதான்.
இல்லை, இந்தியாங்கிறது எல்லா மாநிலங்களும் ஒருங்கிணைத்து போகிறது. அது ஒரு மாநிலம் மட்டும் நிதியை கொடுக்க முடியாதுன்னு சொல்ல வாய்ப்பு இருக்கா? உரிமை இருக்கா?
எல்லா மாநிலமும் அதே தான், கட்டபொம்மன் வசனம் தான். இவ்வளோ பேர் வரி கட்டும்போது நான் ஒருத்தன் மட்டும் கட்டலைன்னா கெட்டு போதான்னு கேட்குற கேள்வி தான். எல்லா மாநிலத்திலும் இருக்குது, எல்லாரும் நடத்திட்டு போயேன். ஏன் ஏங்க என்கிட்ட வந்து வம்புக்கு வர்றேன், எனக்கு வேணாம். அது இல்லாமல் அப்படி இருக்கிற மாநிலங்கள் நம்மளோட பிரமாதமாக இருக்குதா சொல்லுங்கள். அதுக்கு ஒரு காரணத்தை சொல்லுங்கள். மும்மொழி கொள்கையினால்தான் உத்தரப்பிரதேசம் வந்து இந்தியாவிலேயே முதன்மை மாநிலமாக திகழ்கிறதுன்னு சொல்கிறீங்களா? இல்லை பீகார் தான் முதன்மை மாநிலமாக இருக்குதா மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கிட்டதுனால? சொல்லுங்கள். மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கிட்டதுனால வரக்கூடிய லாபம் என்ன? ஒரு அறிவியல் துறையில் இருக்கிற, விஞ்ஞான அறிவியல் துறையில் இருக்கிற விஷயங்களை நீங்கள் கற்றுக்கிறீங்கன்னா அதனால் மா மா மக்களுக்கு நன்மை உண்டு. மொழியை அடிக்கடிக்கு கற்றுக்கிட்டே போயிட்டு இருந்தீங்கன்னா என்ன பிரயோஜனம், என்ன லாபம்? ஒரு மொழியை எப்போ நான் கற்றுக்க போகிறேன்? எனக்கு அங்கே தேவை இருந்தால் நான் கற்றுக்க போகிறேன். நான் ஆயிரம் தடவை சொல்லிட்டேன். சவுத் அமெரிக்காவில் இருக்கிற பெருங்கிற நாட்டுக்கு போனேன், ஸ்பானிஷு இறங்கினேன். பிளேன் விட்டு இறங்கணுன்னு சோத்துக்கு லாட்ரி என்ன என்ன பண்ணுறதுன்னு கேட்டால் புரியல. ஸ்பானிஷ் கற்றுக்கிட்டேன். அதுக்காக என்றைக்கோ ஒரு நாள் ஸ்பா பெரு நாட்டுக்கு போவேன், அங்கே ஒரு பத்து நாள் இருப்பேன், அதுக்காக பள்ளிக்கூடத்திலேயே ஸ்பானிஷ் கற்றுக் கொடுப்பேன்னு சொல்லுவீங்களா நீங்கள்? ஜாம்பியாங்கிற ஊருக்கு போனேங்க, ஆப்பிரிக்காவில் இருக்குது. அங்கே தான் உலகத்தினுடைய மிகப்பெரிய நீர்வீழ்ச்சி விக்டோரியா ஃபால்ஸ் இருக்கிற ஊ நாடு அது. அவங்க அந்த சொந்த மொழி போயிடுச்சு அவங்களுக்கு. ஏன்னா அவங்களுடைய சொந்த மொழிக்கு ஜா ஜாம்பியா மொழிக்கு எழுத்து இல்லை, ஓ ஓசை மாத்திரம்தான் இருக்குது. அவங்க க க முழுக்க முழுக்க அந்த மொழியை விட்டுட்டாங்க, ஆங்கிலம் தான் பேசுகிறாங்க. பிரெஞ்சு க இது இங்கிலீஷ் கா கால்வாய் அதை கடந்தீங்கன்னா அந்த பக்கம் ஃப்ரான்ஸ். பதினஞ்சு மைல் தான், இருபது மைல் தான் ராமேஸ்வரத்துலேருந்து யா யாழ்ப்பாணத்துக்கு போகிற மாதிரி. அந்த இருபதாவது மைலுக்கு போட்டிங்கன்னா இங்கிலீஷ் கிடையாது. அங்கேயே அவங்க ஏற்றுக்கலைங்க, இங்கிலாந்துலேயே இங்கிலீஷ் ஏற்றுக்கல. அது மாதிரி தான் இருக்குது. இதெல்லாம் இந்த கொள்கை மொழியை வந்து தேவைப்பட்டால் கற்றுக்குவோம்.
ஆனாலும் ஒரு பொறுப்புள்ள முதல்வர் வந்து ஒன்றிய அரசோட இணக்கமாக போய் நிதியை வாங்கணும், அதை விடுத்துட்டு நான் வரி தர மாட்டேன்னு சொல்றதெல்லாம் ஒரு தவறான இதுன்னு சொல்கிறாங்க.
ஏன் வெள்ளைக்காரங்கிட்ட நம்ம இப்படி இருந்தோம்னா நம்ம எவ்வளோ நல்லா இருந்திருக்கலாம். தவறான கொள்கையினால தானே வெள்ளைக்காரன் வெளியே அனுப்பிச்சோம். ஆமாம், பிரிட்டிஷ்காரர்களோட இணக்கமாக இருந்திருந்தால் நம்ம அவங்கக்கிட்டே இருந்திருக்கலாமே. ஏங்க அவங்க போராடணும்? நம்ம ஏன் போராடணும்? ஆக உங்கள் உங்களை பொறுத்தவரையிலும் வடக்கத்திக்காரர்கள் அவங்க நம்ம முதலாளிகள், நாம் அவங்கக்கிட்ட கை கொட்டு ஜெய் உசூர் ஜெய் உசூர்னு சொல்லணும். அதானே நீங்கள் எதிர்பார்க்குறீங்க. நாங்கள் அப்படி மானங்கெட்டு வளரல, சாரி. உங்கள் ஜ ஜென்ரேஷன் அப்படி வளர்ந்துருக்குதுன்னா நீங்கள் போங்க, எங்களுக்கு பிரச்சனை பிரச்சனை இல்லை. சொல்லுங்கள். அவன் என்ன முதலாளி எனக்கு? நீங்கள் சொல்கிறத பார்த்தா அவன் கொடுத்த இடத்துல நான் இருக்கிற மாதிரில இருக்குது. ஆரிய வந்தேரி அவன், இந்த நாட்டுக்கு அவனுக்கு என்ன சம்பந்தம்?
அவன் சொல்லுவானா, ஓ முதல்வர் அப்படி பேசலாமான்னு கேட்குறீங்களா, உங்களுக்கு வெக்கமாக இல்லை? நம்ம முதல்வர் அவன் அப்படி பேசலாமான்னு இல்லை நீங்கள் கேட்டிருக்கணும். உங்களுக்கு வெக்கமான இருந்திருது. என்ன ச சொல்கிறீங்க, ச சரண்டர் ஆகுறீங்க. இப்படிப்பட்ட தமிழர்களை வச்சுக்கிட்டு நாங்கள் என்ன பண்ண முடியும்?
இல்லை, ஒரு மாநிலம் வரி கொடுக்க முடியாதுன்னு சொல்ல முடியாது. ஒன்றிய அரசு நினைச்சு ஆட்சியை கலைக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்கல்ல.
கலைச்சிட்டு போட்டுமே, ஆட்சியை தானே கலப்ப. அடுத்தபடி அடுத்தபடி நீ வந்துடுவியா? உள்ளே விட்டுருவோமா? அதெல்லாம் ஒரு காலங்க. tamilnadu அப்படி இருந்தது. மாலிக் கபூர் வந்தபோது பயந்து நடுங்கி போய் தற்கொலை பண்ணிட்டு செத்தவன் தமிழை. அந்த கேவலமும் நடந்திருக்கு. தமிழை கண்டா நடுங்கின காலம் இருந்தது. ஹர்ஷவர்தனங்கிற ராஜா, அவனுக்கு தான் அந்த வடநாட்டுக்காரங்களுக்கு சக்கரவர்த்தின்னு பேர். பெரிய ராஜ்யத்தை ஆண்டவன் அவனுக்கு கொண்டாடி இருந்தானுங்க. திமிரில் அதுக்கு அடுத்த அப்படி இருந்த புலிகேசி, கர்நாடகாவை சேர்ந்த புலிகேசிக்கிட்ட போர் தொடுத்தான். உதச்ச உதையில் ஹர்ஷவர்தனை துண்டை காண துணியை காணான்னு ஓடினான். அந்த புலிகேசி தமிழ்நாட்டுக்கு வந்தான். நரசிம்ம புலவன் அடித்து துரத்தினான். ஹர்ஷவர்தனன்னு சொல்லி இந்த வடநாட்டு சேட்டு பசங்க வந்து சக்கரவர்த்தியாக கொண்டாடினவுடனே தென்னாட்டை சேர்ந்த புலிகேசி அடித்து விரட்டினா அந்த புலிகேசி சேர்த்து துரத்தணும் நரசிம்ம பல்லவங்கிற தமிழ்நாட்டு அது. அப்படிப்பட்ட மானம் உள்ள மாநிலங்க இது. கனக விஜயன்னு ரெண்டு பேர் தமிழர்களை இழித்து பேசினான்னு ஒரு புலவர் வந்து சொன்ன உடனே செங்குட்டம் படை எடுத்துக்கிட்டு போய் அவனோட தோக்கடிச்ச மாத்திரம் இல்லாமல் கல்லை எடுத்து அவனுக்கு முதுகில் வச்சு முதுகுல சுமக்க வச்சு இங்கே கூட்டிகிட்டு வந்த ஊர். இங்கே கேட்குறீங்க வடநாட்டுக்கு ஆட்சியை கலைத்து விடுவார்கள், போங்களேன். அப்படி மானங்கட்டு வாட்டுறது தான் இந்த வாழ்ந்துக்கிட்டு போங்க, நாங்கள் அதுக்கு தயாராக இல்லை.
பிரிவினையை உண்டு பண்றீங்க.
அவங்க தானே பிரித்து விட்டாங்க. பட்ஜெட்டில் தமிழ்நாடுங்கிற பேரே இல்லையே, நாங்களாக பிரித்து கேட்டோம்.
முதல்வர் பேசுறதெல்லாம் பார்த்தா தனி tamilnadu மாதிரி ஒரு கோரிக்கை வைக்கிற மாதிரி ஒரு பிரிவினை பேசுற துணியில இருக்கு.
சரி, முதல்வர் இது அதுக்கு முன்னே நிர்மலா சீதாராமன் ஒரு அம்மா இப்போ பட்ஜெட் படிச்சது. அப்போயே இதெல்லாம் இதை கேட்கலையே நீங்கள், அதெல்லாம் கேட்கலையே. தமிழ்நாடுங்கிற பேரை கூட கா பேரையாக காணுமேனு பார்லிமெண்ட்லேயே கேட்டாங்களே. இன்றைக்கி வரலும் நிம்மி என்ன கேட்டால் எங்கள் ஊருக்கார பொண்ணுங்குது, தமிழ்நாட்டை சேர்ந்த பொண்ணுங்குது. புரியுதா உங்களுக்கு? உங்களாட்டம் தான் தமிழ்நாட்டில் வளர்ந்து பிறந்து வளர்ந்து பொ பிறந்தாங்களே தவிர வளரல. அந்த அந்த இது இல்லை, அந்த இன உணர்ச்சி இல்லை அவங்க. ஆனால் அவங்கள சொல்ல முடியாது, அவங்க வந்து மூணு பர்சன்ட்டுக்காரர், அவங்களுக்கு நாடு கிடையாது, ஊரும் கிடையாது. அதனால் நம்ம பேசுனதில் தப்பும் இல்லை. எல்முருகன் பேசும்போது தான் எனக்கு கோவம் வருது. அவர் இந்த மண்ணை சேர்ந்தவர், அவர் பேசக்கூடாது. நிர்மலா சீதாராமனுக்கு அவங்க மூணு பர்சன்ட், அவங்களுக்கு சொந்த ஊரும் கிடையாது, பூமி கிடையாது, வந்தேரி ஆரிய வந்தேரி கூட்டம். அதனால் அவங்க பேசுனது நமக்கு ஆட்சேபம் இல்லை. தமிழ்நாடுங்கிற பேர் பட்ஜெட்லேயே இல்லைங்க. அப்புறம் நான் பிரித்து விட்ட மாதிரி தானே அர்த்தம், அப்படி தானே அர்த்தம். இதுக்கு நான் நாங்கள் என்ன பண்ண முடியும்? நாங்களா கேட்டோம், இதான் இல்லைன்ட்டியே, உனக்கு காசும் கொடுக்க மாட்டேன், என்ன என்ன புரியல எனக்கு. நீ என் கூட இருக்கிற, உனக்கு சோ சாப்பாட்டுக்கு காசு கொடுக்க மாட்டேன், உன் பேரையே சொல்ல மாட்டேன், நீ எனக்கு சொந்தம்னு சொல்ல மாட்டேன். அப்புறம் நம்ம இருக்கிறதா இன்னும் இன்னும் இருக்கிறதா ஏன் நீங்கள் வந்து உயிரை விட்றீங்க எனக்கு புரியல. இருக்கிறதுக்கான ஆதாரத்தை காட்டுங்க. நாங்கள் இன்னும் அந்த இந்திய ஒன்றியத்தில் தான் இருக்கோங்கிறதுக்கு ஆதாரத்தை காட்டுங்க. மொழி தெரியலையே, modi வந்ததுலேருந்து இல்லவே இல்லையே.
ஒரு மொழிக்கும் இன்னொரு மொழிக்கும் பகைமையை ஏற்படுத்தாதீங்க, எல்லோரும் ஒற்றுமையாக இருக்கணும், ஒரு மொழி இன்னொரு மொழியை அரவணைக்கும்னு பிரதமர் modi சொல்றாரு. மொழியால் அரசியல் பண்ணாதீங்க அப்படிங்கிறாரு.
அதாவது ஒரே ஒரு கேள்வி மாத்திரம் அவரை பற்றி கேட்குறேன், கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நல்லா இருக்கும். modi யோட தாய்மொழி என்ன?
குஜராத்தி,
எங்கேயாவது அவர் குஜராத் பேசி கேட்டிருக்கீங்களா? அவர் எந்த ஊரில் தேர்தலில் நிற்கிறாரு? எந்த தொகுதியில் நிற்கிறாரு?
உப்பில வத்தம், வாரணாசி, உத்தரப்பிரதேசம்.
வார வாரணாசி. அது எந்த மாநிலத்தில் இருக்குது? மாநிலத்தையும் கைவிட்டார், சொந்த மாநிலத்தையும் கைவிட்டார், சொந்த தாய்மொழியையும் கைவிட்டார். பதவி வேணா எதை வேணாலும் கைவிடுற ஆசாமி அவர். புரியுதா? மும்மொழி கொள்கையில் என்னாச்சு பார்த்தீங்கன்னா, குஜராத்தி காலி. ஹிந்தி பேசுகிறார், இங்கே அப்பப்போ தட்டு தட்டு மாதிரி இங்கிலீஷும் பேசுகிறார்.
மொழியை தாண்டி
குஜராத்தி பேசி நீங்கள் கேட்டிருக்கீங்களா? modi பேசி கேட்டிருக்கீங்களா? எங்கேயாவது கேட்டிருக்கீங்களா? முதல்ல அவர் கைவிட்டது தாய்மொழியை. இப்போ அடுத்தப்படி நீங்கள் இவ்வளோ நேரம் பேசிக்கிட்டு இருந்து பார்க்கும்போது தாய்மொழியை கை விட்டுறதுக்கு ரெடி ஆகிட்டீங்க, தமிழ்நாட்டையே விட்டுறதுக்கு ரெடி ஆகிட்டீங்கன்னு தெரியுது.
மொழியை தாண்டி மனிதர்களை நேசிக்கிறார் modi அவர்கள்.
மொழியை தாண்டி மனிதர்களை நேசிக்கிறது என்னங்க? மிருகங்களுக்கு மொழி கிடையாதுங்க, மொழியே தேவையில்லைங்க. மனதின் மொழி புரிந்து விட்டால் மனிதருக்கு மொழியே தேவையில்லை, இதயத்தின் மொழி தெ தெரிந்து விட்டால் மனிதருக்கு மொழியே தேவையில்லைன்னு வைரமுத்து எழுதியிருக்காருங்க. வாய் பேச முடியாதவர்களுக்கு மொழி இல்லை, சைகையிலேயே பேசிடுறாங்க. அறிவியல் பூர்வமான ஒரு சில விஷயங்களை சொல்கிறேன், தெரிஞ்சுக்கங்க. ஏன்னா நீங்கள்லாம் ரெடி ஆகிட்டீங்க, பானிபூரி வைக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டீங்கன்னு தெரியுது. அதனால் போங்க, அங்கே போய் வடநாட்டில் போய். அந்த காலத்தில் சி சுப்பிரமணியம் சொன்னார், ஹிந்தி படித்தால் டெல்லியில் டீ கடை வைக்கலாம்னார். அதான் அண்ணா சொன்னார், டீ கடை வைக்கிறதுக்கு நான் ஏன் ஹிந்தி கற்றுக்கணும்னார்.
எல்முருகன் சொல்றாருல,
அதான் டீ கடை வைக்கலான்னுவாங்க. இந்த மாதிரி
பொம்முடி பொடியை தாண்டிட்டீங்கன்னா ஹிந்திக்காரன் உங்களை திட்டினா கூட உங்களுக்கு என்னன்னு தெரியாது.
தேவையில்லையே. மொழி புரியலன்னாக்கா அது தகர டப்பாவில் கல் போட்டு கொட்டுற போடுற சத்தம் தாங்க. மொழி தெரியலன்னா அவன் என்ன பண்ணால் என்ன பண்ண முடியும்? சேலத்தில் வந்து மேக்னசைட் இருந்தது, இது ஒரு சுண்ணாம்புக்கல் சுரங்கங்கள். அதில் வந்து நிறைய ஜப்பான்காரர்கள் பணியாற்றிக்கிட்டு இருப்பாங்க. அவங்க நிறைய பேர் எங்கள் வீட்டுக்கெல்லாம் வந்துட்டு போவாங்க. அவங்க பேசும்போது அவனுக்கு அவங்களுக்கெல்லாம் தமிழ்நாட்டில் இருந்தால் கூட இங்கிலீஷ் அவ்வளோ தெரியாது, ஜாப்பனீஸ் தான் பேசுவாங்க. போடா வாடான்னு தான் பேசுவோம். அவனுக்கு என்ன தெரியும்? இப்போ மொழி தெரியலன்னா கெட்ட வார்த்தையில் திட்டுறான, திட்டினானா இதாக பேசினாலும் முகத்தை வச்சுக்கிட்டு தான் கண்டுபிடிக்க முடியும். இதற்காக இதை திட்டினா கூட தெரியும், அதை திட்டுறதை தெரிஞ்சுக்கிறதுக்கு ஹிந்தி படிக்கணுங்கிறாரு. எவ்வளோ புத்திசாலித்தனமான ஆர்கியூமெண்ட் பாருங்க. இதை வேற வேறு கேட்குறீங்க. இது ஒரு அமைச்சர் இவர்.
வலதுசாரிகள் சொல்றாங்க, இப்போ தமிழ் மொழியை எல்லாருமே நேசிக்கிறாங்க, அதே மாதிரி தமிழர்களும் பிற மொழியை நேசிக்க கற்றுக்கணும் அப்படின்னு.
யார் நேசிக்கலை? யார் நேசிக்கலை? தெலுங்கு இல்லையா இங்கே? கன்னடம் இல்லையா இங்கே? மலையாளம் இல்லையா இங்கே? மலையாளியுமே நேசிச்சாங்க எம்ஜிஆரை. கன்னடக்காரி ஜெயலலிதாவே அக்செப்ட் பண்ணிட்டாங்க. இதுக்கு மேலே நாங்கள் வேணும்? தெலுங்கு பேசுகிற திருமலை நாயக்கம்மா வந்து மா ஆண்டுக்கிட்டு இருந்தாங்க, மங்கம்மா ஆண்டுக்கிட்டு இருந்தாங்க. இன்னும் என்ன வேணும் உங்களுக்கு? கற்றுக் கொடுக்குறாங்களா? இந்த மொழியை அழிக்கிறதுக்கு இவனுங்க ஆரம்பிக்கலைங்க. திருஞான சம்பந்தனே ஆரம்பித்தான்.
அனல்வாதம் புனல்வாதம்னு தமிழ் ஓலைச்சுவடிகள்லாம் நெருப்பில் வச்சு கொளுத்துனான். இவங்கிட்ட இருந்து காப்பாற்றுறதுக்கு தான் அன்றைக்கி இருந்த பார்த்திப சோழன் வந்து திருஞான சம்பந்தம் இருக்கிறதையும் ஒழிச்சு கட்டிட போகிறான்னு சொல்லிட்டு தான் அந்த திருவள்ளுவர் கைப்பட எழுதின அந்த ஓலை தெரு திருக்குறள் ஓலைச்சுவடிகளை வந்து தனக்கு நம்பிக்கையாக இருந்த படகோட்டியாக இருந்த பொன்னன்றவங்ககிட்டையும் வள்ளிங்ககிட்டையும் அதை கொடுத்து, என் நாடு போனால் கூட ப சோழ நாடே விழுந்தால் கூட இந்த ஓலைச்சுவடியை நீங்கள் காப்பாற்றணும் அப்படின்னு கொடுக்குறான். கல்கி எழுதின பார்த்திபன் கனவுல வருது. திருஞான சம்பந்தம் பண்ண அயோக்கியத்தான அவ்வளோ இருக்குது. தமிழை ஒழிக்கிறதுக்கு அவன் எவ்வளோ இது பண்ணான். திருக்குறளை ஒழிக்கிறதுக்காக ஆண்டாள் எழுதுனாங்க, தீக்குறளை சென்று ஓதோம்னா. திருக்குறளை ஒழிக்கிறதுக்கு அவள் அவ்வளோ முயற்சி பண்ணான். இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் தாண்டி தான் வந்திருக்கிறோம். பதிமூணு நூற்றாண்டுகளாக போயிட்டுருக்கோம், பதினாலு நூற்றாண்டு. நீ அல்ப பைய பேசிக்கிட்டு இருக்காரு. தமிழை அழிக்க வந்து அவங்க தான் அழிஞ்சிருக்கிறானுங்க இந்த தமிழ் அழியலை.
எவ்வளவு காலம்தான் ஒன்றிய அரசோட முரண்பட்டுக்கிட்டே இருப்பீங்க, கொஞ்சம் இணக்கமாக பேசி நிதியை வாங்குங்கன்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு.
பிச்சை எடுங்கிறாரு. சுருக்கமாக நான் பிச்சை எடுக்கலைங்களா அப்படின்னாரு. பிச்சை எடுத்து இவர் என்னத்தை வாழ்த்தினார் வாழ்ந்தார்? பிச்சை இவர் எடுக்காத பிச்சையா? அப்படியே போய் கா காலில் ஒரு சின்ன தகராறுனா கூட அமித்ஷா கிட்ட போய் நின்றுட்டு வெளியிலேயே உட்காந்துருந்தார்ல, காவல் காத்துக்கிட்டு இருந்தார்ல. அதை விடவா ஒரு அடிமைத்தனத்துக்கு வெளிப்பாடு இருந்தது. பழனிசாமி அடிமையாக இருந்து என்னத்தை சாதிச்சார் அவர்? உங்கள் பாயிண்ட்டுக்காக வரேன். ஒரு தமிழ்நாட்டை சேர்ந்தவர் தான். இன்னும் சொல்ல போனால் என் டிஸ்ட்ரிக்ட், என் மாவட்டம் தான். கே கேவலமாக இருக்குது. என்ன பண்ணுறது? இப்படி ஒரு ஆள் எங்கள் ஊர்லேருந்து வந்திருக்காரு, நாங்கள் என்ன பண்ணி தொலைகிறது?
இல்லை, அவரும் மும்மொழி கொள்கையை எதிர்க்கிறாரு, ஆனால் ஒன்றிய அரசோட இணக்கமா
எதுக்குறாருங்கிறது வேறு விஷயம், இணக்கமாக போகிறதுங்கிறது வேற. ஆனால் அவங்க தலைவர் அப்படி தான் பண்ணார். எம்ஜிஆர் வந்து வடநாட்டுக்காரங்கிட்ட காலில் விழுந்த மாதிரி அவன் விழுந்திருப்பான். ஒரு வரி தாங்க சொன்னார். இந்திரா காந்தி ஆதரித்து தேர்தலை நிற்க வைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டார். மொரார்ஜி தேசாய் இப்போ பிரதம மந்திரி, டெல்லிக்கு வாங்கன்னாரு. இவர் எப்போவுமே டிரான்ஸ்லேட் பண்ணுறதுக்கு அதிலெல்லாம் அவர் வந்து ஒளிவு முறை வச்சுக்கல. தனக்கு ஆங்கில புலமை கொஞ்சம் இதுங்கிறதுக்காக பண்ருட்டி ராமச்சந்திரன் கூட்டிகிட்டு போயிட்டார். போய் உட்காடுறாங்க. ஏதோ பேசிட்டு இந்திரா காந்தியை சப்போர்ட் பண்ணுறீங்க போல் இருக்கே அப்படின்னு கேட்டிருக்காரு. இவர் பதில் சரியாக சொல்ல பேசாமல் இருக்கார். ஒரே லைன், வரலாற்று புகழ்மிக்க மிக்க வரி, choose between her and me, Indira காந்தியா நானா என்று முடிவு செய்து கொள்ளுங்கள்னாரு. தலைவர் அங்கே ஒன்றுமே வாயை திறக்கல. பிளேனில் ஏறுறாரு, இங்கே வந்து இறங்குறாரு. இந்திரா காந்திக்கு சீட்டு கொடுப்பதாக சொன்னேன், இல்லை அப்படின்ட்டு போயிட்டார். மூ ரெண்டு மணி நேரத்தில் டெசிஷன்லாம் முடிச்சாச்சு. சரண்டர் டு the core. சரணாகதின்னா ஒப்பெல்லாம் இன்றைக்கும் சொல்கிறாங்களே காரியாவுனா, ஏன்னா அவர் இந்த நாட்டை சேராதவர்.
தமிழ்நாட்டை சேராதவர், அவருக்கு என்ன வேணாலும் ஆகலாம். ஆனால் அதே சமயத்தில் ஜெயலலிதா இருந்தாங்க. நீங்கள் சொன்ன பாயிண்ட்டுக்கு அடுத்த உதாரணம், சரண்ராய் என்னத்தை செஞ்சார்? எம்ஜிஆர் காலத்தில் சிஏஜி அறிக்கை tamilnadu பின்னாடி தான் போச்சுங்கிறது தான் சிஏஜி அறிக்கை. அதை நீங்கள் ஒத்துக்க மாட்டீங்க, ஏன்னா மூடி மறைப்பீங்க, அவரை இது பண்ணுவீங்க. ஒன்பது ஆண்டு காலம் என் தமிழ்நாட்டில் ஒரு வளர்ச்சி திட்டம் கூட நான் வரல அப்படிங்கிறதா சென்ட்ரல் ஆடிட்டர் ஜெனரல் கொடுத்துருக்கிற ரிப்போர்ட்டு. எம்ஜிஆருடைய ஆட்சியை பற்றி கொடுத்துருக்கிறது. எந்த பத்திரிக்கையாக வந்திருக்குதா, எந்த ஊடகமாக சொல்லியிருக்குதா? இதை நான் சொல்லிட்டு நான் வாங்கி கட்டிக்கிட்டு அவ்வளோதான் இல்லை. அதே சமயத்தில் ஜெயலலிதா என்ன பண்ணாங்க? மோடியா இந்த லேடியான்னாரு. கொண்டு போய் சேர்த்துட்டு தானே மறுவேலை பார்த்தாங்க. ஏவன் குற்றவாளி ஆக்கிட்டு தானே மறுவேலை பார்த்தாங்க. ஆனால் அந்த மாதிரி கடைசி வரலும் வா வா உனக்காச்சும் எனக்காச்சும் தான் இருந்துச்சு. அது ஒன்றும் அடங்கி போகலையே. வாஜ்பாய்வுக்கு அவங்க தண்ணி காட்டிட்டு போயிட்டாங்க. காவிரி மேலாண்மை அந்த வாரியம் இது பண்ணும்போது உங்கள் இதெல்லாம் ஏற்றுக்க முடியாதுன்னு சொல்லி எந்திரிச்சு போனாங்க. அந்த தைரியம் வேணும். இன்னொன்னையும் சொல்லிடுறேன், என் டி ராமராவ் அதே தான் பண்ணார் இந்திரா காந்திக்கு. அவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது எந்திரிச்சு வெளியே போயிட்டார், டிஸ்மிஸ் பண்ணிச்சு, ஓகேன்ட்டார். ராம்லால் ஒரு ஆளை கொண்டு வந்து வச்சாங்க. அன்னைக்கு இருந்த க பாஸ்கர் ராவுங்கிறவர் வந்து க முதலமைச்சராக பண்ணிட்டாங்க. ராம்லாலுங்கிறவர் வந்து கவர்னர். ரவி ரவியெல்லாம் பிச்சை வாங்கின அந்த ராம்லாலுக்கிட்ட என் டி ராமராவ் ஆதரவாளர்கள் நூறு பேர் நிற்கிறாங்க எம்எல்ஏக்கள். பாஸ்கர் ராவுக்கு பக்கத்தில் ஒரு பதினஞ்சு பேர் இருக்காங்க. பதினைந்து பேர் கொண்ட பாஸ்கர் ராவ் வந்து பெரும்பான்மை நிரூபித்து விட்டார்னு சொன்னார். அந்த ஆள் பட்ட பகலில் கூட்டத்தை வச்சுக்கிட்டு என்னாச்சு? அன்னைக்கு போன காங்கிரஸ் இன்னைக்கு வரலும் வரல, இன்னைக்கு வரலும் வரல. அவங்களும் என்னன்னு ஒன்று பார்க்குறாங்க. ஆந்திராவுக்குள்ளார காங்கிரஸ் இப்போ அன்னைக்கு போன காங்கிரஸ் தான் இந்த இன்னைக்கு வரலும் வரல. பல ஊர்கள் அப்படித்தான். என்ன இவங்க இப்போ இவங்க பேசுகிற பேச்செல்லாம் பார்க்கும்போது tamilnadu ஒரு மணிப்பூர் மாதிரி ஆக்கிறதுக்கு அவங்க முயற்சி பண்ணுறாங்க. கொழுந்து விட்டு எரியணும்னு பார்க்குறாங்க. பார்க்கலாம் எவ்வளோ தூரத்துக்கு போகுது.
இல்லை, ஒன்றிய அரசுடைய அந்த கல்விக் கொள்கையை ஏற்றுக்கலைன்னா தமிழ்நாட்டுக்கு ஐந்தாயிரம் கோடி ரூபாய் இழப்பு ஏற்படும்னு ஒன்றிய அமைச்சர் சொல்கிறார்.
பச்சையாக பேசட்டுமா? இதுக்கு மேலே சொல்ல முடியாது. உன் மனைவியை இந்த தொழிலில் விட்டின்னா பல லட்சம் கிடைக்கும் அப்படின்றாங்க. ஓகே, என்ன சொல்லு?
தமிழ்நாட்டுடைய மாணவர்களுடைய எதிர்காலம் பாதிக்கப்படுது.
மா ஹிந்தி படிக்கிறதுனால எங்கே எங்கே என்ன என்ன வேலை கிடைக்குதுன்னு சொல்லு.
இல்லை, இந்த கல்வி நிதியால் பல்வேறு டெவலப்மெண்ட் பண்ணலாம்.
அப்போ கல்வி நிதியை கொடுக்குற கல்விக்கே நம்ம செலவு பண்ணலையா? இன்றைக்கி இந்தியாவினுடைய முதல் மாநிலம் எது? கல்வியில் யார் இருக்கா? அமெரிக்காவிலேருந்து நூற்றுக்கணக்கான பேரை வந்து நாடு கடத்துகிறாங்க. ஒரு தமிழன் இருக்கான் அதில். மும்மொழி கொள்கை படித்த குஜராத்தி தான் இருக்கான் முழுக்க முழுக்க. ஏன் அதெல்லாம் வர மாட்டேங்குது? ஒரு தமிழன் வந்திருக்கானா சார்? சொல்லுங்கள் சார். ஹிந்தி தெரியாத தமிழன் தான் போயிருக்கான். என்ன வேணுங்கிறீங்க? ஒன்றே ஒன்று தான், உங்கள் மனைவி அழகாக இருக்கிறாள், அவளை நீங்கள் தவறாக பயன்படுத்தினா உங்களுக்கு காசு சேரும். சேர்த்து அப்படி சேர்த்த சேர்ற காசு உங்களுக்கு சே சரின்னா எடுத்துக்கங்க, அவ்வளோதான். இதுக்கு மேலே நான் பச்சையாக பேச முடியாது.
நன்றி சார், நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.